மாலை வணக்கம் பிரதர். இப்படி உங்க தருணம் நீங்க ஆரம்பிக்கலாம்.
தேங்க்யூமா. கர்த்தரின் பெரிதான நாமத்திற்கு ஸ்தோத்திரம். வாய்ப்புக்கு நன்றி. கர்த்தர் ரொம்ப நல்லவர். நாளில் கூட உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய காரியம், தேடுங்கள் கண்டடைவீர்கள். இந்த தலைப்பு கொண்டு பேச விரும்புகிறேன். எங்கே தேடுவேன் நான், எங்கே தேடுவேன் என் நேசர் இயேசுவை, நான் எங்கே தேடுவேன் என் நேசர் இயேசுவை, நான் எங்கே தேடுவேன். காலை தேடுவேன் நேசரை கண்டு மகிழுவேன். காலை தேடுவேன் நேசரை கண்டு மகிழுவேன். கருத்தாய் பாடுவேன் நேசரின் நாதல் நாடுவேன். கருத்தாய் பாடுவேன் நேசரில் காதல் நாடுவேன். எங்கே தேடுவேன் நான், எங்கே தேடுவேன் என் நேசர் இயேசுவை, நான் எங்கே தேடுவேன். கேளுங்கள், தேடுங்கள் அப்படின்னு ஆண்டவர், கேளுங்கள், தேடுங்கள், தட்டுங்கள். இந்த வசனங்கள் எவ்வளோ சால சிறந்ததா இருக்கிறது. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 7லிருந்து 8 வரை இதுல பார்க்கலாம். கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவர் இரண்டாவதாக சொல்லுகிறார், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று. இது தேவனுடைய வார்த்தை. நாம் எதை தேட வேண்டும்? தேடுங்கள் கண்டடைவீர்கள். ஓகே, நாம் எதை தேட வேண்டும்? ஆனால் மனுஷன் தேடுகிற காரியம் அவனுடைய விருப்பத்துக்கு உட்பட்டு நிறைய காரியங்களை தேடுகிறான்.
வேலை தேடுகிறான், நல்ல ஒரு மனைவி வேண்டும் என்று தேடுகிறான், நல்ல பொருளாசை வேண்டும் என்று தேடுகிறான், இன்னும் பல பல. சங்கீதம் 14:2 தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. சங்கீதம் 14:2. ஒரு வாலிபனுடைய கதை என்று படித்தேன். அவன் ஒரு நல்ல வேலை தேடுனா கிடைச்சிருச்சு, நல்ல சம்பளம் எதிர்பார்த்தான் கிடைச்சிருச்சு. அப்ப அவனுக்கு தேவை ஒரு வாழ்க்கை, ஒரு மனைவி தேடுனா அதுவும் கிடைச்சிருச்சு, அழகான மனைவி கிடைச்சிருச்சு. பிறகு குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும்தாக 2 பிள்ளைகள் அப்படின்னு அவன் தேடும் பொழுது 2 பிள்ளைகள் அவனுக்கு கிடைத்தது. அது மட்டும் இல்ல, தனக்கு ஒரு அழகான வீடு வேணும்னு சொன்னா அவன் செய்யற வேலைக்கு நிறைய சம்பளம், வீடும் கிடைச்சிச்சு. அவனுடைய அந்தஸ்து உயர உயர இன்னும் என்ன ஆசைன்னா அவனுக்கு ஒரு கார் தேவைப்பட்டது, தேடுனா அதுவும் கண்டடைந்தான். இப்போ அவன் வீட்டுக்குள்ள பொருட்களை வந்து அவன் தேட ஆரம்பிச்சான், எது அது எங்கெங்க வச்சா சரியா இருக்கும் அப்படின்னு. அந்த பெரிய பெரிய ஸ்பீக்கர்லாம் போட்டு ஹோம் தியேட்டர் மாதிரி எல்லாம் வச்சு அவன் ரொம்ப ஒரு ஆடம்பரமான சூழ்நிலையில போயிட்டு இருக்கிறான். அவன் தேடியதெல்லாம் அவன் சொந்த விவகாரத்துக்காக தேடினது. ஆண்டவர் சொல்ற ஒரு குறிப்பிட்ட வார்த்தை, தேடுங்கள் கண்டடைவீர்கள். தேடியவன் ஆண்டவர் தேடல. அதனால அவன் சேர்த்து வச்சு அவன் பெற்ற பிள்ளைங்க, அவன் மனைவி, அவன் காரு, வீடு, கடைசி வரைக்கும் அவனால பார்க்க முடியாம போய் அவன் மரணமற்று போயிட்டான். கடைசி வரைக்கும் ஆண்டவர் அவன் தேடல. அப்படியானால் நாம் தேவனை தேட வேண்டும், அவருடைய முகத்தை தேட வேண்டும். அருமையானவர்களை, தேவனை தேடும்போது அவரை நாம் கண்டடைவோம். இன்றைக்கு ஒரு சிலர் ஜெப கோபுரம் உயரத்துல வச்சு ஜெபம் பண்றாங்க, ஆண்டவரை பார்க்க போறாங்களா, தேட போறாங்களான்னு. இன்னும் ஒரு சிலர் பணத்தை வாங்கிட்டு மலைமேட்டுல கூட்டி போயிட்டு அங்க ஆண்டவர் அங்கதான் இருக்கிறார் அப்படி காமிச்சு அங்க பிரார்த்தனையை இது பண்றாங்க.
அருமையானவர்களே, மலை உச்சிக்கோ பெரிய பெரிய டவருக்கோ நம்ம போக தேவையில்லை. நமக்கு டவரே தேவையில்லை. நாம் முழங்கால படியிட்டு ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் தேடுறோம். அதை தான் நம்ம செய்யணும். பொதுவா இன்றைக்கு அநேகருடைய உள்ளம் எப்படி இருக்கு சொன்னா, ஆண்டவர் கொடுக்கக்கூடிய வரங்கள், ஆசீர்வாதங்கள், வல்லமைகள் இதை தான் தேடுது. எனக்கு இதெல்லாம் கிடைக்கணும், இதெல்லாம் எனக்கு நடக்கணும் அப்படின்னு. நல்லதுதான், வாழ்க்கை நல்லா இருந்தா சந்தோஷமா தானே இருக்கும் அப்படின்னு. ஆனால் அது வரங்களை வல்லமைகளை தேடுகிறவர்கள் அவைகளை கொடுக்கிற ஆண்டவரை மறந்து போகிறார்கள். அதெல்லாம் கொடுத்த பிறகு ஆண்டவர் மறந்துடுவாங்க. வரங்களை அல்ல, ஆசீர்வாதங்களை கொடுக்கிற தேவனை தேடணும். வல்லமைகள் அல்ல, அவைகளை கொடுக்கிற தேவனை முதலாவது நாம் தேட வேண்டும். இன்னைக்கு நமக்கு எனக்கு சுகம் கிடைக்குமா, என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்குமா என்று சொல்லி ஆண்டவரை தேடுகிறோம். நல்லதுதான், சுகம் எல்லாத்துக்கும் வேணும் தானே. சுகம் வேணுமா இருந்தா எவ்வளவு பாதிப்பு, எவ்வளவு வேதனை, என்ன சொல்லுவாங்க, டிப்ரெஷன், இதெல்லாம் நடக்கணும்னு சொல்லி ஆண்டவரை நாம் தேடுகிறோம். நல்லது. ஆனால் அவைகளை கொடுக்கிற ஒரு ஆண்டவர் உண்டே, அவரை தேடுகிறோமா? உங்களுக்கு தெரியுமாங்க, நிறைய பேரு அவங்களுக்கு எல்லா செல்வங்களெல்லாம் வந்த பிறகு நான் உழைச்சுதான் என்ன சம்பாரிச்சேன், என்னாலதான் முடிஞ்சது, இவ்வளவு சொத்து சேர்த்தேன், இப்படி இப்படி நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் கொடுத்து அந்த தேவனை மறந்துடுறாங்களே. சிந்தித்து பார்ப்போமானால் நாம் தேவனைத்தான் தேட வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் திட்டவட்டமாக சொல்லுகிறது. எரேமியா 29:13 உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடுவீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். முழு இருதயத்தோடும் நம்ம உள்ளத்துல, நம்ம இருதயத்துல, இருதய கமத்துல எந்த ஒரு வேற இதுக்கு எண்ணங்கள் போகாதபடிக்கு, நாட்டம் போகாதபடிக்கு முழு இருதயத்தை தேவனுக்கு கொடுத்து அது மூலியமாக நாம் தேவனை தேடணும். தேடினோம் என்று சொன்னால் தேடுகையில் நாம் அவரை கண்டுபிடிப்போம். அருமையானவர்களே, முழு இருதயத்தோடு, அதாவது கருக்கான இருதயத்தோடு அல்ல, பலவீனமான இருதயத்தோடு அல்ல, பாவ இருதயத்தோடு அல்ல, முழு இருதயத்தோடு பரிசுத்த இருதயத்தோடு ஆண்டவரை தேடி பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுவார். ஒரு ஊழியக்காரரை பத்தி சொல்லணும்னு சொன்னா சாது சுந்தர் சிங். அவர் தாகத்தோடு தேவனை தேடினார். இயேசு தம்மை அவருக்கு வெளிப்படுத்தினார். இதுல என்ன ஒரு பெரிய காரியம் சொன்னா, அவர் ஒரு இந்துவாக இருந்தபோது அவர் அந்த இந்து சமயத்துக்கு ஏற்றபடி தெய்வத்தை தேடினார். ஆனா அங்க என்ன நடந்தது, இயேசு எனக்கு தம்மை வெளிப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி சாது சுந்தர் சிங் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். நாம் முழு இருதயத்தோடு தேடினால் தேவனை காண்போம். மோசேயை கொண்டு தேவன் பலத்த அற்புதங்களை செய்தார், பெரிய பெரிய அற்புதங்கள். ஆனால் மோசே அவைகள் திருப்தி அடைந்து திருப்தியே இல்லை அவருக்கு. எப்பேற்பட்ட அதிசயம்! குறிப்பா அந்த செங்கடல் அந்த ரெண்டா பிரிந்ததை பத்தி நினைக்கும் போது எவ்வளவு இதா இருந்தது, எவ்வளவு ஒரு ஆச்சரியம், எவ்வளவு ஒரு அற்புதம். அதெல்லாம் அவர் திருப்தி அடையலையா மோசே? அவருக்கு என்ன வேணும்? ஆண்டவரே உம்முடைய மகிமையை எனக்கு காண்பியும், உம்மை எனக்கு காண்பியும் என்று தாகத்தோடு கேட்டாராம். தேவனுடைய மகிமையை கண்டு களி கூர்ந்தார். அருமையானவர்களே, அற்புதமோ அடையாளமோ நம்முடைய நாட்டம் இருக்க வேண்டாம். அந்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற தேவன் மீது நம்முடைய தாகம் இருக்கணுங்க.
அவர் மீது நாம் தாகமா இருக்கும் பொழுது வல்லமை, வரங்கள், கிருபைகள், ஆசீர்வாதங்கள் தானாகவே வரும். இங்கே நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, ஆண்டவரை தேடுவதற்கு ஒரு சரியான நேரம் அதிகாலை நேரம். வேதத்தால் நீதிமொழிகள் 8:17 சொல்லப்படுகிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று பரிசுத்த வேதாகமம் திட்டவட்டமாக சொல்லுகிறது. அருமையானவர்களே, நாங்க கிரைஸ்ட் பிரேயர் குரூப்னு ஒரு குரூப் வச்சு நடத்துறோம். என் மனைவி தான் அதுக்கு ஒஸ்தா இருக்காங்க. 4 மணிக்கு, அதிகாலை 4 மணிக்கு எந்திரிப்பாங்க. அதிகாலையில் 4 மணிக்கு வச்சு ஆண்டவர் தேடுறது. அந்த ஜூம் திறந்து விட்டு எல்லாம் வந்து ஜெபிக்க வருவாங்க. உள்ளூர் வாசிகள், வெளிநாடுகளில் உள்ளவங்க எல்லாம் ஜெபிக்க வருவாங்க. எனக்கு இந்த வார்த்தை ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதிகாலையில் தேடுகிறவன் அவரை கண்டடைவான். அதிகாலையில் வந்து ஒரு பனி கொட்டும் நேரம், ஒரு ஆரவாரம் இல்லாத நேரம், ஒரு சத்தங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை, அமைதியா இருக்கிற ஒரு நேரம், நம் கருத்தோடு கண்ணியமாக முழங்கால் படிட்டு ஜெபிக்க அந்த நேரத்தை நாம் தயார்படுத்தினால் ஆண்டவருடைய கிருபையை நாம் பார்ப்போம், அவருடைய கிரியை நம்ம பார்ப்போம். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று சொல்லும் பொழுது, அந்த அதிகாலையில ஆதாமையும் ஏவாளையும் தேடி வந்தார் ஆண்டவர். அதிகாலையில் தேடுங்கள், அதிகாலையில் முழங்கால் படியிட்டு அவரோடு பேசுங்கள். அது அவ்வளவா இனிமையான நேரம், ஒரு சுபமான நேரம், ஒரு ஆசீர்வாதமான நேரம். இயேசு அதிகாலையில் எழுந்து, இருட்டோடு எழுந்து ஜெபித்தார் என்பதாக நம்ம வேதத்துல பார்க்கிறோம். இன்னைக்கு மனிதர்கள் எதை எதையோ தேடுறாங்க. மத்த மதத்தை விட்டுருங்க, கிறிஸ்துவுக்குள்ள இருந்தவங்கள இருக்கிறவங்கள ஆண்டவரை தேடாதபடிக்கு பலவீனப்பட்டு மற்றதை தேடிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு. அது கிடைச்சிட்ட பிறகு இதெல்லாம் நான் சம்பாரிச்சது, என்னாலதான் அதெல்லாம் கிடைச்சது, நான் தான் இதுக்கு அப்படி என்று. அருமையானவர்களே, கேளுங்கள், தேடுங்கள், தட்டுங்கள். இந்த மூன்று எவ்வளவு அர்த்தமுள்ள வார்த்தைங்க தெரியுங்களா? சிறு வாலிபமா இருக்கும் பொழுது, 21 22 வயசா இருக்கும் பொழுது, நாங்க இருக்கிற ஒரு செப்பல் இருந்துச்சு, அட்வென்டிஸ்ட் செப்பல். அது வெள்ளிக்கிழமை ரவுல தான் ஆராதனை, ஓய்வு நாள் ஆராதனை. அது முடிஞ்ச பிறகு நாங்க போயிடுவோம் வீட்டுக்கு. மறுநாள்ல 2:30 மணிக்கு அந்த பகுதியில் பெரிய தேவாலயம், அட்வென்டிஸ்ட் தேவாலயம், பெரிய பட்டணத்துல இருக்குது. ஒரு 7 கிலோமீட்டர் அல்லது 10 கிலோமீட்டர் அந்தாண்ட இருக்குது. அதுக்கு போகணும். நாங்க ரொம்ப பிரயாசப்படும். இங்க இருந்துட்டோமே, வெள்ளிக்கிழமை முடிஞ்ச சனிக்கிழமை பெரிய தேவாலயத்துல உட்காரணும், ஆண்டவரை துதி பாடணும் அப்படின்னு. போறதுக்கு காசு வேணும், பஸ் பிடிச்சுதான் போக முடியும். 3 பஸ் அந்த சர்ச்சுக்கு போறதுக்கு. ஆனா நாங்க இருந்த ஒரு 12 பேர் வாலிபான பிள்ளைங்க, யாருமே திருமணம் ஆகல. எல்லாம் ஒருமித்து ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவரே நாங்க எப்படியாவது சர்ச்சுக்கு போனோம், எப்படியாவது ஈப்போ சர்ச்சுக்கு போனோம், ஈப்போ அந்த இடம் பேரு ஈப்போ, அது போனோம், ஆராதனை கலந்துக்கணும் வரணும் அப்படின்னு. கையில ஒரு காசு இருக்காது. ஆனா அருமையான நம்புறீங்களோ இல்லையோ, நாங்க ஆண்டவர் இந்த கோரிக்கை தான் வச்சோம், எப்படியோ நாங்க போனோம் ஆண்டவரே சர்ச்சுக்கு போனோம், அந்த ஆராதனை கலந்துக்கணும்னு. அப்புறம் எல்லாம் கலைஞ்சு போயிருவோம். மீண்டும் 2 மணிக்கு 3:30 மணிக்கு அங்க ஆராதனை, 2 மணிக்கு கூடுவோம். என்னாச்சு அப்படின்னு கேட்டா, எனக்கு காசு கிடைச்சிருச்சு, உனக்கு காசு, எனக்கு காசு கிடைச்சிருச்சு, அப்புறம் காசு கிடைச்சிருச்சு. மலேசியா டாலர் 5, மலேசியா ரிங்கிட் 5 வெள்ளி இருந்தா போதும். போய் வர்றது அப்போ போய் வர்றதுக்கும் ஏதாவது சாப்பிட்றதுக்கும் அந்த 5 வெள்ளி போதும். ஆண்டவர் அப்படியாக நாங்க தேடணும், ஆண்டவரே நாங்க எப்படியா போனோம் அங்க சபைக்கு அப்படின்னு. வல்லமையுள்ள தேவன் மாபெரும் கிருபை செய்தார். அருமையானவர்களே, இன்றைக்கு முழு இருதயத்தோடும் தேடுகிற யார் இருக்கா?
முழு இருதயத்தோடும் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார் என்று வேதம் சொல்லுகிறது. என் முழு இருதயத்தோடும் உம்மை தேடுகிறேன் அப்படின்னு யார் சொல்லுவா? நாம சொல்லணுங்க, நாம சொல்லணும். உங்களோடு கூட படிக்கிறவங்க, உங்களோடு கூட வேலை செய்றவங்க, நண்பர்கள், உறவினர்கள் யாவரும் ரட்சிக்கப்பட அந்த அதிகாலையில் எழுந்திருந்து ஜெபிக்கும் பொழுது அந்த அந்த வல்லமையான ஜெபம் கேட்கப்படும். நாம அதுக்கு என்ன செய்யணும்? அந்த அதிகாலை எழுந்து அவரை தேடணும். இங்க லூக்கா 11:9 அதிகாலை எழும்பியுடன் தாகத்தோடே உங்கள் உள்ளம் தேவனை தேடட்டும், நீங்கள் அவரை கண்டடைவீர்கள். அவரோடு நெருக்கமான வாழ்க்கை வாழுங்கள். இன்றைக்கு ஆண்டவர் பேசினார் என்கிற ஒரு அனுபவத்தோடு ஒவ்வொரு நாளையும் ஆரம்பியுங்கள். அந்த நாள் முழுவதும் ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கும். இன்னைக்கு நம்ம அந்த அதிகாலை எழுந்து அநேகருக்காக ஜெபிக்கிறோம் இல்ல, அநேகர் நாங்க ஒவ்வொரு நாளும் இடைவிடாம 3 வருஷமா அந்த காரியம் செஞ்சிருக்கோம். ஒவ்வொரு நாளும் அநேக வியாதியஸ்தர்கள், அது கிறிஸ்துவர் மட்டும் இல்லைங்க, மத்த மதத்தினர் கூட கேட்கறாங்க, எங்களுக்காக ஜெபிங்க. நம்ம அவங்களுக்காக நான் என்ன செய்யணும், என்னோட ஜெபம் ஒரு நான் சொல்லுவேன், ஆண்டவரே உன்னுடைய பிள்ளைங்க மத்தவங்களுக்காக ஜெபிச்சாங்க, அவங்களுக்காக யாருமே ஜெபிக்கல, ஆகினால அவங்களுடைய தேவைகளையும் சந்திங்க ஆண்டவரே அப்படின்னு. ஆனா இங்க ஒரு காரியம் நான் படிக்கும் என்ன சொல்லுது, என்ன எழுதிருக்காங்கன்னா, நான் மத்தவங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது கடைசியில நாம ஆண்டவர் என்னுடைய விண்ணப்பத்தை நீங்க ஏறெடுத்து என்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்துங்க, ஆசீர்வதிங்க சொன்னாலே போதும். ஆண்டவர் இந்த காரியங்களை அற்புதமாக ஆசீர்வாதமாக அமர்த்தி தருவார். நம்ம தேடணுங்க, ஆண்டவர் தேடும். ஏனோ தானோ வசனம் படிச்சா போதாது, ஜெபம் பண்ணா போதாது, அவரை புகழ்ந்து பாடல் பாடினா போதாது. இயேசு கிறிஸ்துவை நாம் தேட வேணும். தேடும் பொழுது அவருடைய கிருபை நம்மோடு இருக்குங்க. அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது தேவன். அவர் பெரிய ஐஸ்வர்யனாச்சே, பெரிய ஐஸ்வர்யான். நம்முடைய தேவன் பெரிய ஐஸ்வர்யவான். அவரால் ஆகாது ஒண்ணுமே இல்லை. நம்ம கேட்டாக்கா இல்லைன்னு சொல்லாத தேவன் அவர். நீங்க கேளுங்களேன், கேளுங்க, நிச்சயமா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமா கிடைக்கும். கண்டடைவீர்கள், சந்தோஷமா இருப்பீங்க, சமாதானம் இருப்பீங்க. இத நீங்க ருசித்து பார்த்த பிறகு மத்தவங்க சொல்லுங்களேன், அவங்களுக்கும் அது ஒரு என்ன அது ஒரு எழுப்புதலா இருக்கும். இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சாட்சி சொல்லும் போது நம்முடைய நண்பர்கள் நம்மோடு கூட இருக்கிறவங்களாம் அதை நம்ம அவங்க கூட சொல்லணும், இப்படியா நான் ஜெபிச்சேன் ஆண்டவர் எனக்கு கிருபை செஞ்சாரு அப்படின்னு, இப்படியா நான் ஜெபிச்சேன் ஆண்டவரே நான் உங்களை பார்க்கணும்னு, ஆண்டவர் நான் பார்க்க முடியலட்டும் அவருடைய கிருபை என்னோடு இருந்தது. அது சொல்லும் பொழுது அந்த ஏற்றுக்கொள்ளாத உள்ளம் கூட கொஞ்சம் அசைக்கப்படுங்க, அந்த உள்ளங்கள் அசைக்கப்படும். அருமையானவர்களே, யோவான் 15:7 நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு சரி செய்யப்படும். ஆகினால கர்த்தரை தேடுவோம், கண்டடைவோம், ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை வாழுவோம். அனைவரும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.
ஆமீன்.
ஆமென். நல்லது ஒரு தேவ செய்தி. கர்த்தரை தேடுவோம், நாடுவோம், கண்டறிவோம், ஆசீர்வாதமான வாழ்க்கையிலும். அதிகாலை ஜெபம் தேவனுக்கு பிரியமானது. தேவனும் இந்த பூமியில இருக்கும்போது அதிகாலையிலே ஜெபித்தார் என்று வேதத்தை நாம் வாசிக்கும் போதே தெரிந்து கொள்கிறோம். நல்ல ஒரு ஆழமான ஒரு கருத்தை சொன்ன Elder David கதிரேசன் ஐயா அவர்களை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. அவருடைய ஊழியக்காரர்கள், குடும்பக்காரங்கள் அனைத்தையும். பிரதர், க்ளோசிங் ப்ரேயர் பண்ணிடுறீங்களா பிரதர்?
சரிங்கம்மா. ஆசீர்வாதம் ஜெபம் செய்யணுமாம்மா?
பண்ணுங்க பிரதர்.
ஓகேம்மா. எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல பிதாவே, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், வாழ்த்தி வணங்கி உம்முடைய பாதம் வந்திருக்கோம்ப்பா. ஐயா, இந்த ஜெபம் கேட்கும் முன்பாக என்னுடைய பாவங்கள், அக்கிரமங்கள், ஆவியானுக்கு விரோதமான செய்த செயல்கள் எல்லாத்தையும் மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்க. நான் ஒரு பாவி ஆண்டவரே, என்னுடைய பாவங்களை மன்னித்து இந்த பிரார்த்தனை கேட்டு ஐயா எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துங்கப்பா. இன்றைய நாளில ஐயா ஒரு செய்தி என்னால கொடுக்க முடிய பலத்தை கொடுத்தீங்களா, அதுக்காக நன்றி அப்பா, நன்றி. நாங்க தேடணும்ப்பா, தேடணும். தேடாம இருக்கிற அந்த கூட்டத்துல நாங்க இல்லாதபடிக்கு உம்மை தேடுகிற பிள்ளைகளா, கண்டறியத்தக்க பிள்ளைகளா இருக்கணும்ப்பா. இந்த உலகம் இன்னும் ஒரு சில நாட்கள் தான்ப்பா இருக்குது. நாட்கள் சொல்லும் போது இந்த காலங்கள் விரைவில் அது முடியும் தருவாயில் இருக்கும் பொழுது நாங்க அடுத்த காரியங்களை எண்ணாதபடிக்கு தகப்பனே உம்மை நாடி உம்மை தேடி நிக்கிற பிள்ளைகளா இருந்து உம்முடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள தயவு புரியுங்க ஆண்டவரே. இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த ஜூம் வச்சு நடத்துற பிள்ளைகளை உங்களுடைய கரங்களை ஒப்பிக்கிறப்பா, ஆசீர்வதிங்க. உம்முடைய வருகை நாள் மட்டும் கூட ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கணும். இப்படிப்பட்ட ஜெபங்கள், ஜெப கூட்டங்கள், ஜெப வீராங்கனைகள், ஜெப வீரர்கள் எழும்பணும்ப்பா. இது முடங்கி கிடக்கிற நேரம் இல்லப்பா, எழும்பி பிரகாசிக்கிற நேரம். ஆகவே ஒவ்வொரு உள்ளத்தோடு பேசுங்கப்பா. பலவீனன் நான் பலவீனன் சொல்லாதபடிக்கு நான் பலமுள்ளவன் என்று சொல்லத்தக்கதாக அவங்களோடு இருங்க தகப்பனே. செய்தி கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய கரங்களை ஒப்பிக்கிறப்பா. எல்லாரும் தேவனை தேடுகிற பிள்ளைகளா இருக்க எங்களை பலப்படுத்துங்க. அந்தந்த குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. அந்தந்த குடும்பங்களை ஆசீர்வதிங்க. அங்க ஒரு பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகளை அந்த கல்வி ஞானத்தை கொடுங்க. வேலை செய்யறவங்க இருந்தா வேலையில நல்ல அவங்களுக்கு வருமானம் கிடைக்கத்தக்கதாகவும் அந்த குடும்பம் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் ஆசீர்வாதமா இருக்க கிருபை செய்யுங்க தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி. இந்த வேலையில கூடப்பா ஒரு துக்ககரமான ஒரு செய்தி கேட்டு மனம் உடைஞ்சு போனப்பா. இந்த இந்தியாவில இருந்து வந்து மலேசியால தங்கி வேலை செய்யறதுக்காக வந்த சகோதரர் மெலின்டன் என்ற ஒரு சகோதரர் நேற்று இறந்து போனாரு. அது கேட்கும் போது மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கப்பா. எவ்வளோ ஜெபங்கள் நாங்கள் ஏறெடுத்தோம் அவர் சுகமாகணும்னு. கடைசியில அவரு மலேசியால இருந்து இந்தியாவுக்கு போன பிறகு அவங்க தாயார் மூலியமாக தகப்பனே அவர் சாப்பிடுறாரு, அவரு பால் குடிக்கிறாரு, நல்லா இருக்கிறாரு, டியூப் எல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னு சந்தோஷமா சொன்னந்தான். அம்மா காலையில அவங்களுடைய குரல் தழுதழுக்க என் மகன் என்னை விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லும் பொழுது தகப்பனே எங்க உள்ளம் உருக்குலைந்து போச்சப்பா. இருந்தாலும் தகப்பனே அவருக்கு ஒரு நல்ல நித்திரை கொடுத்திருக்காரு, அதுக்காக நன்றி. தொடர்ந்து நாளை நடப்ப போற அந்த அடக்க ஆராதனை நல்லபடி நடக்க, தேவனுடைய சிகிச்சையில் நடக்க கிருபையா வழிநடத்துங்கப்பா. அந்த குடும்பத்துக்கு மெய் சமாதானத்தை கொடுத்து வழிநடத்துங்க. நன்றி அப்பா, நன்றி. இயேசுவின் இனிய பெயரால் ஜெபிக்கிறோம் அன்பு தகப்பனே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். இருக்கிறவரும் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவானவரின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் அந்யோன்ய ஐக்கியமும் சிநேகமும் வழிநடத்தலும் இருப்பது போல என்னாலும் எங்களோடு இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.
ஆமீன், ஆமீன். நன்றி பிரதர். நல்லது ஒரு ஆழமான சத்தியம், ஜெபம் மற்றும் பெனடிக்ஷனுக்காக நன்றி செலுத்துகிறேன். தேவன் தாமே உங்களை, உங்கள் குடும்பத்தையும் உங்கள் ஊழியத்தையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த கூட்டத்துக்கு நிறைவு பாகத்துக்கு வந்திருக்கிறோம். இன்றைய வாக்குறுதி வசனம் இதை வாசிக்கும்படி நம்ம மத்தியில் இருக்கும் சந்திரமோகன் அங்கிள்.
எஸ், மாலை வணக்கம். தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. நல்ல ஒரு